எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையிலே யாரும் நமக்கு இல்லை, நமக்கு கைதூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்பெல்லாம் அம்மா பத்மாவதி அம்மா பத்மாவதின்னு மனசார கூப்பிடுங்க. இந்த கதையை கேட்டாலே போதுங்க, அம்பப்போது அம்மா பத்மாவதியை நினைச்சாலே போதுங்க, நல்லது நடக்கும். கேட்க கேட்க வாழ்க்கையில் பெரும் பொருளாதார வசதிகளை தரக்கூடிய அன்னை பத்மாவதியின் ரகசிய மந்திரம் மற்றும் திருக்கதை. இதற்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு நான் தேடிக்கொண்டிருந்த காலகட்டங்களில் என் வாழ்க்கையில் வந்தாள் அம்மா பத்மாவதி. துர்கா சப்தசதி என்பதிலே சொல்லப்படக்கூடிய தேவதை, கருணையின் வெள்ளம்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு நான் பாராட்டுறேன்னா என் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்திருக்கணும்னு பாருங்க. இளவரசராக இருந்தாலும் பார்ஸ்வநாதர் மிகுந்த கருணையுடையவர். மக்களுக்கெல்லாம் தன்னால் என்ற நன்மைகளை செய்பவர், நல்லதே பேசுபவர், நல்லதே நினைப்பவர். நல்லவங்க நம்ம தொடர்பில் வந்துட்டாலே வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கும். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரம் துவங்கிடுச்சு. அதனால தான் இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை கேட்குறீங்க. ஆமாம், கேட்க கேட்க வாழ்க்கையில் பெரும் பொருளாதார வசதிகளை தரக்கூடிய அன்னை பத்மாவதியின் ரகசிய மந்திரம் மற்றும் திருக்கதை. வாழ்க்கையில் நானும் துவண்டு நிருந்த நாட்கள்லாம் உண்டு. என் மனைவியை கரம் பிடிக்க வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும், பொருளாதார வசதிகள் பெருக வேண்டும் என்று எத்தனையோ கவலைகள். அது போன்ற ஒரு சூழல்ல யாராவது நம்மளை கை கூ தூக்கி விட்டுற மாட்டாங்களா, நம்ம பிரச்சனையை தீர்த்திட மாட்டாங்களா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை தான். இதில் வாழ்க்கையில் ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் பாம்பை பிடித்து பலன் சொல் என்று சொல்லுவார்கள். இந்த ராகுவும் கேதுவும் இருக்கே, நல்ல நிலையில் அமைஞ்சிட்டா அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே கிடையாது, அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போயிடும். சிலருக்கோ இந்த ராகு கேது ஆறு எட்டு பனிரெண்டுங்களில் மறைந்திருக்கக்கூடிய சில ஜாதகங்களில் சில சிக்கல்களை பார்த்திருக்கிறேன். என்னதான் ஆறில் ராகு இருக்குது, கோதண்ட ராகுன்னெல்லாம் சொன்னாலும் உருட்டி எடுத்துடும். ராகு தசை, அதெல்லாம் ராகுவோடைய புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியதோ கேதுவோலாம் மிகச்சிரமம். இதற்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்னு நான் தேடிக்கொண்டிருந்த காலகட்டங்களில் என் வாழ்க்கையில் வந்தாள் அம்மா பத்மாவதி. இந்த அம்மா பத்மாவதி என்று சொல்லக்கூடியவர் நமக்கு சமண மதத்திலே வழிபடக்கூடிய நாக யக்ஷினியாக, நாகராணியாக, இந்திராணியாக விளங்கக்கூடியவள். இந்த தசமகா வித்தை என்றெல்லாம் சொல்கின்றோமே, இந்த தசமகா வித்தையையும் தாண்டிய ஒரு நிலையிலே விற்றிருக்கக்கூடியவள் அன்னை பத்மாவதி. மிகுந்த கருணையுடையவள். துர்கா சப்தசதி என்பதிலே சொல்லப்படக்கூடிய தேவதை, கருணையின் வெள்ளம்னே சொல்லலாம். இந்த அளவுக்கு நான் பாராட்டுறேன்னா என் வாழ்க்கையில் எவ்வளவு நல்லது நடந்திருக்கணும்னு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்க.
கிருஷ்ணகிரி மிக மிக புண்ணியமான ஒரு திருத்தலம். இந்த கிருஷ்ணகிரி திருத்தலத்திலே அம்மா பத்மாவதி என்று கூகுள் செய்தீங்கன்னா வந்துடும். அந்த கோயிலுக்கு செல்கிறேன். சென்றதுமே அங்கே அம்மா பத்மாவதி ஏழு நாகங்கள் அப்படியே புடைசூழ அந்த மலர்ந்த முகத்துடன் கையிலே அங்கே அங்குச பா நாக பாசத்தை ஏந்திட்டு ஒரு கையில் தேங்காய், ஒரு கையில் அந்த தாமரைப்பூ. அழக வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க நம்மாத. அங்கே சென்று பார்த்தால்தான் தெரியும். ஆனால் கருப்பு உடை அணியக்கூடாது. அங்கே செல்கிற அன்னைக்கு கருப்பு உடை அணியக்கூடாது. சைவ உணவுகள் தான். அங்கேயே உள்ள உணவும் ஃப்ரீயாக தான் தருவாங்க. அங்கே சென்று பார்க்கிறேன். அம்மா பத்மாவதி, என்னை காப்பாத்துமா, என்னை கரையேத்துமா, என்னை எப்படியாவது தூக்கி விட்டுருமா தாயே அப்படின்ற. சுற்றிலும் அம்மா பத்மாவதியின் வெவ்வேறு வடிவங்கள். அப்போ தான் இந்த அம்மா பத்மாவதியின் கதையை கேட்கிறேன். நீங்களும் கேளுங்க. கேட்டுட்டு இருக்க இருக்க வாழ்க்கையில் செல்வம் பெருகப் போகுது. எப்பேற்பட்ட நாகதோஷமாக இருந்தாலும் அகலக்கூடிய திருத்தலம். ஒரு பல்லாயிரம் ஆண்டுகள் முன்னால் நமக்கு ஒரு பார்ஸ்வநாதர் என்று சொல்லக்கூடிய தீர்த்தங்கரர் அவதரிக்கிறார். இந்த தீர்த்தங்கரர் கருணையே வடிவானவர், மிகுந்த கருணை. அவர் ஒரு இளவரசனாக இருக்கிறார். அந்த இளவரசனுக்கு அந்த ஊரில் காமத் அப்படின்னு ஒரு மந்திரவாதி. அந்த மந்திரவாதி என்ன செய்கிறான், தன் வலிமையை காட்ட வேண்டும், கூட்ட வேண்டும் ஒன்று யாகத்தை செய்கிறான். இளவரசராக இருந்தாலும் பார்ஸ்வநாதர் மிகுந்த கருணையுடையவர். மக்களுக்கெல்லாம் தன்னால் என்ற நன்மைகளை செய்பவர், நல்லதே பேசுபவர், நல்லதே நினைப்பவர், நல்லதே நடக்கிறது. அப்பொழுது சொல்கிறார், ஐயா காமத், இந்த யாகத்தை செய்யாதே. இதிலே நீ செய்யக்கூடியதிலே விறகு கட்டையிலே இரண்டு நாகங்கள் உள்ளதுப்பா, அதுவாறு செய்யாதப்பா அப்படின்றார். எப்போ நல்லது சொன்னா யார் கேட்கறா? உடனே அந்த காமத் சொல்கிறான், மூடனாக நீ பேசிக்கொண்டிருக்கிறாய், இங்கே எங்கே இந்த கட்டையில் இருக்கிறது என்று பார் என்று பார்த்து அந்த எரிந்து கொண்டிருக்கும் இரண்டு கட்டையிலே ஒரு ஆண் நாகமும் பெண்ணாகமும் அப்படியே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கு நெருப்புல. அதை எடுக்கிறார். எடுத்து பார்ஸ்வநாதர் அவற்றை காப்பாற்ற முயல்கிறார். எனினும் அதன் காலக்கணக்கு முடிந்துவிட்டது. விதிவசத்தால் இவர் பார்வைப்பட்டு விட்டது. இவர் அதற்கு நவகார் மந்திரம் என்று சொல்லக்கூடிய நல்லதொரு மந்திரத்தை சொல்லி சித்தர்கள் அரகந்தர்கள் அருளை அதற்கு கிடைக்கும்படி செய்து விடுகிறார். நல்லவங்க நம்ம தொடர்பில் வந்துட்டாலே வாழ்க்கையில் நல்லது நடக்க துவங்கும். இந்த இரண்டு நாகங்களும் மீண்டும் பாதாள லோகத்திலே நாகராணியாகவும் நாகராஜாவாகவும், தரணேந்திரர் என்ற நாகராஜாவாகவும், பத்மாவதி என்ற நாகயக்ஷினி நாகராணியாகவும் பிறந்து விடுகிறார்கள். அவ்வாறு வந்ததுமே இந்த லோகத்தையே ஆளக்கூடிய அந்த ஜெகன்மாதா நாகரூபத்திலே இருக்கிறார். எனினும் அந்த காமத் என்பவர் அவருடைய கெட்ட குணம் தீரவில்லை.
பார்ஸ்வநாதர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார், தவம் செய்து கொண்டிருக்கிறார். நல்லதை நல்லவங்க செய்யும் பொழுது அதை கெடுக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா? இந்த காமத் பெரும் மழையை பொழிவிக்கிறார். இல்லாத இடர்களை அந்த தவத்தை கெடுப்பதற்காக செய்கிறார். எனினும் அற்புதம் நிகழ்கிறது. கீழே இருந்து அன்னை பத்மாவதி ஒரு தாமரை பூவா அப்படியே மலர்ந்து மேலே ஒரு நாகக்கொடையை பிடிச்சி அப்படியே தாமரையை தன் தலையால் தாங்குகிறாள். காமத் தன் தவறை உணர்கிறான். பார்ஸ்வநாதர் அருளுகிறார். இந்த கதையை கேட்டாலே போதுங்க, அம்பப்போது அம்மா பத்மாவதியை நினைச்சாலே போதுங்க, நல்லது நடக்கும். அதே போல் ஏழ்மையிலே தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அவர்களுக்கு அவர்களுடைய சகோதரன் வழியிலே மிகுந்த துன்பங்கள். வாழ்க்கை நிலைமை சற்று தாழ்ந்து விட்டால் நிழலும் நகைக்கும் என்பார்கள். ஒரு பல்லாயிரம் வருடங்கள் முன்னால் விதிவசத்தாலே வெளிநாடு சென்ற அவள் கணவனும் தன் பாதையை இழந்து விடுகிறான். வீட்டிலோ வறுமை. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறா, அவனுடைய சொந்த சகோதரன் வீட்டுக்கு போகிறா, குழந்தைகளை கூட்டிக்கிட்டு. அவனும் அவமானப்படுத்துகிறான். அப்பொழுது அம்மா பத்மாவதி, என் வாழ்க்கை இவ்வளவுதானான அந்த பெண் வருந்தப்படும் பொழுது வீட்டிலே எங்கும் செல்வங்கள் பெருகத் துவங்குகின்றன. மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் என்றெல்லாம் பெருகி கிருஷ்ணகிரி முழுவதுமே இந்த பல்லாயிரம் வருடங்கள் முன்பே அம்மா பத்மாவதி என்று புகழக்கூடிய வகையிலே மாறுகிறது. அப்போது அவ சொல்கிறா, என் சகோதரனும் நன்றாக இருக்கட்டும், அனைவரும் நலம் பெறட்டும்னு. அதே போல் கர்நாடகாவிலே ஹூம்புஜா அப்படின்னு ஒரு இடம், அங்கும் அன்னை பத்மாவதியின் பேருருட் கருணையினாலே இரும்பும் தங்கமான வரலாறெல்லாம் உண்டு. பல்வேறு அற்புதங்களை செய்யக்கூடியவள் அம்மா பத்மாவதி. யாரெல்லாம் ஓம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட், ஓம் ஹ்ரீம் பத்மாவதியை வஷட் என்று இயலும் போதெல்லாம் சொல்லலாம். ஓம் ஹ்ரீம் ஹெச்ஆர்இஇஎம் பத்மாவதியை வஷட், வஷட்டுனா விஏஎஸ்ஹெச்ஏடி இட்டுல முடியும். எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இல்லைன்னா கூட அம்மா பத்மாவதி, எங்கள் வீட்டில் செல்வம் பெருகணும்மா, எங்கள் வீட்டில் எங்கள் நோய் நொடிகள் நீங்க வேண்டும் தாயே, எங்களுக்கு ஆரோக்கியம் பெருக வேண்டும் அம்மா, வாழ்க்கையிலே சகல செல்வமும் சௌபாக்கியமும் கிடைக்க வேண்டும் என்று யாரெல்லாம் அம்மா பத்மாவதியை நினைக்கிறீர்களோ அந்த கிருஷ்ணகிரியிலே விற்றிருக்கக்கூடிய அந்த அன்னை என்பவள் பரிபூர்ண நலனை அருளி விடுகிறாள். அங்கே நாகங்கள்லாம் தானாக சுற்றிட்டு இருக்கும். ஆனால் யாருக்கும் எந்த இடையூறும் செய்யறதில்லை. அங்கங்கே சர்ப்ப தேவதைகள் சுற்றி கொண்டிருக்கும். அழகிய குபேரன் இருப்பார், பைரவர் இருப்பார், பார்ஸ்வநாதர். பார்ஸ்வநாதர் சொன்னேனே கருணை கடல், கேட்டதெல்லாம் தரக்கூடிய காமதேனு கற்பக விருட்சம். எப்பொழுதெல்லாம் வாழ்க்கையிலே யாரும் நமக்கு இல்லை, நமக்கு கைதூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் அம்மா பத்மாவதி அம்மா பத்மாவதின்னு மனசார கூப்பிடுங்க.
நீங்கள் கூப்பிட்டால் இருக்கக்கூடிய இடத்திற்கே வந்து உங்கள் வருத்தத்தை தீர்ப்பாள், வாழ்க்கையில் வளத்தை சேர்ப்பாள். இதெல்லாம் என் வாழ்க்கையில் கண்ட சத்திய அனுபவங்க. கருணை அவளை நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் அடையக்கூடிய பிரம்மாண்டம் என்பது வேறு வகை. சிலருக்கு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு இருக்கும், சுக்கிரன் கேத்துவோடு இருக்கும், சுக்கிரன் ராகுவோடு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் என்ன என்ன வழி தெரியாது. புதன் ராகுவோடோ கேத்துவோடோ சேர்ந்திருக்கும். அது போன்ற ஜாதகங்களையும், ஹோப்லெஸ் என்று சொல்லக்கூடிய ஜாதகங்களையும், ஹாரர்ஸ்கோப் என்று பயமுறுத்தக்கூடிய ஜாதகங்களையும், ஹீரோஸ்கோப் என்று சொல்லக்கூடிய வகையிலே வாழ்க்கையில் ஜீரோவை ஹீரோவாக மாற்றுபவள் அன்னை பத்மாவதி. இது என் சொந்த அனுபவம். இனி உங்கள் வாழ்க்கையிலும் இதுதான் சத்தியம். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.